அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உணவே மருந்து என்ற பரப்புரை அனைவர் காதுகளிலும் விழுந்து வரும் இந்த தருணத்தில் உடலுக்கு ஆரோக்கியமான பல சத்துக்களை உள்ளடக்கியது சிறுதானியங்கள். நகர மக்கள் சிறுதானியங்களான கேழ்வரகு, சோளம், கம்பு, சாமை, திணை, வரகு, குதிரைவாலி போன்றவைகளை உணவில் சேர்த்துக்கொள்ள ஆரம்பத்தில் தயக்கம் காட்டுவது இயல்பான ஒன்று. ஆனால் சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி குக்கீஸ், இனிப்பு வகைகள், சத்து மாவுகள் போன்றவற்றில் உணவுப் பொருட்களாக கிடைத்தால் சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக்கொள்ளும் எண்ணம் அனைவருக்கும் ஏற்படும். இன்றைய நிகழ்ச்சியில் விருதுநகர் மாவட்டம் சின்னத்தாதம்பட்டி கிராமத்தில் பதப்படுத்தப்பட்ட ரசாயனங்களை சேர்க்காமல் பல வகையான சிறுதானிய பொருட்களை தயார் செய்து வரும் திரு சிவகுமார் அவர்களை இப்பொழுது சந்திப்போம்.
நான் வந்து சி இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இயற்கை விவசாயி. எனக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுற ஆர்வத்தோடு பார்த்திங்கன்னா மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள், ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருட்கள் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள், லட்சியம். இப்போ அதனாலே வந்து பார்த்திங்கனாக்கா நான் வேறு அரசாங்க உத்தியோகத்துக்கோ எதுக்கும் போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணலை. சின்ன வயசுலேருந்தே தாத்தாவிலேருந்து அப்பாலேருந்து எல்லாருமே எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஆதரவாகவும் இருந்தாங்க. அப்போ நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நிறையா வந்து பத்து வருட காலமாக நான் இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் தயார் பண்ணுறது வைக்கிறது இந்த மாதிரி இதுகளில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுகளில் பார்த்திங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை கேவிக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜேடி ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது பார்த்தா அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு முப்பது நாள் பயிற்சி உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் போய் அங்கே ஒரு இடிபி ட்ரைனிங் ஒன்று அட்டன் பண்ணோம். அந்த இடிபி ட்ரைனிங்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சயின்டிஸ்ட்டும் கூப்பிட்டு கொண்டாந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இந்த நிறையா தெரியாத விஷயங்கள் நாங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தாலுமே வந்து நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது.
அந்த பயிற்சி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிற்சியை நாங்கள் பேஸாக வச்சு அதுக்கப்புறம் நிறையா ப்ராடக்ட் வந்து இப்போ நானாகவே டெவலப் பண்ணியிருக்கிறேன். பண்ணி இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, இப்போ சிறுதானிய குக்கீஸ் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கம்பெனி இருக்குது. சிறுதானிய மில்லட் குக்கீஸ் வந்து ஒரு முந்நூறு நானூறு கம்பெனி இருக்குது. முற்றிலும் இது வந்து வேறுபட்டது. இப்போ நாங்கள் பண்ணியிருக்கிறது, நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லாருமே வந்து மைதா மாவை பேஸாக வச்சு தான் அவங்களுக்கு சிறுதானிய குக்கீஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ஜீனி, டால்டா, பேக்கிங் பவுட்ரு, ப்ரிசர்வேட்டிவ் கொடுப்பாங்க, கலரிங் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட குக்கீஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறது. ஆமாம், அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் வெறும் மில்லட்டை மாத்திரம் வச்சு நம்ம குக்கீஸ் பண்ண முடியாது, குளூட்டோன் வேணும். அதுக்கான்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, கர்நாடகாவில் விளையக்கூடிய ஒரு வகையான ஒரு கோதுமை, அந்த கோதுமையும் சிறுதானியத்தையும் சேர்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை சேர்த்து சமைக்கக்கூடிய ஆயிலை கொடுத்து, ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா பேக்கிங் பவுட்ரு நீங்கள் ஓவனில் வச்சு எடுத்தீங்கன்னா மாவு சின்னதாக இருக்கும், வெளியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக ஆயிரும் வெந்து வெந்து எடுக்கும்போது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த குக்கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பிட்ட ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத ஒரு குக்கீஸாக நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இப்போ இந்த குக்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு டைப் இருக்குது மொத்தம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, சாமை, திணை, வரகு, இந்த ஆறுலையுமே வந்து மில்லட் குக்கீஸ் போடுறோம். அந்த மில்லட் குக்கீஸில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக போடுறோம். ஏழாவது ஒன்று பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்ததும் ஒன்று போடுறோம். இப்போ இந்த மில்லட் குக்கீஸுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது பார்த்துக்குங்க. சாப்பிட்றவங்க அத்தனை பேருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த மில்லட் குக்கீஸ் இருக்குது. இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிகளுக்கு நாங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மித்த அடுத்த மாநிலங்களுக்கும் இப்போ கொடுக்குறோம் நாங்கள். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் நான் இப்போ டெவலப் பண்ண இருக்க நிறையா ப்ராடக்டை வந்து ஒரு என்ஜிஓ மூலமாக நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்குறோம். மித்த பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவில் நந்துபார்னு ஒரு டிஸ்ட்ரிக்கு, அந்த நந்துபார் டிஸ்ட்ரிக்டில் விந்திய சாத்புரா மலைகள்னு சொல்லி மலைகள், அதில் உள்ள மலைவாழ் மக்கள் வந்து அங்கே வந்து திணை அதிகமாக விளையக்கூடிய ஒரு பிளாக் அது, தடாகம் பிளாக்கு. அந்த தடாகம் பிளாக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா மலைவாழ் மக்கள் வந்து அவங்க வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா திணை, அவங்க தாலின்னு ஒரு ஃபுட்டு அவங்க வச்சுருக்காங்க. அதாவது கொஞ்சம் ரைஸ் இருக்கும், நாலு சப்பாத்தி இருக்கும், ஒரு ஸ்வீட் இருக்கும். இதுதான் அவங்க வச்சு சாப்பிட்டு பழகிருக்காங்களே தவிர வேறு நம்ம மில்லட்டில் வந்து எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அப்போ நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, இங்கேருந்து போய் சிறுதானியங்களை வந்து என்னென்ன மாதிரிலாம் நம்ம பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா திணையிலே சாம்பார் சாதம் மிக்ஸு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இருக்கும், பருப்பு இருக்கும், மசால் பொடி இருக்கும், உப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். தண்ணி மாத்திரம் அவங்க கொடுத்தா போதும், அவங்க உடனே திணை சாம்பார் சாதம் ரெடி ஆகிரும். உடனே குக்கரில் வச்சு எடுத்தால் வந்துடும். அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நூடுல்ஸு எப்படி நம்ம பண்ணுறது, அவங்க சப்பாத்தியை ரொம்ப விரும்புறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா சப்பாத்தி சிறுதானிய சப்பாத்தி வந்து அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுகளை கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கொடுத்துருக்கோம். ஃப்ளேக்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்க வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலையில் அவுளை வந்து வேக வச்சு தாளித்து மேலே மிச்சர் மாதிரி போட்டு ஒரு ப்ராடக்டாக அவங்க ஃபுட்டாக காலையில் அதை தான் எடுக்கிறாங்க. அந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து மில்லட் ஃப்ளேக்ஸில் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற இப்படி விஷயங்களெல்லாம் நிறையா நாங்கள் பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ கொடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிகளும் எங்களுக்கு அறிமுகமாகுது. அப்போ அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிகளுக்கும் நாங்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஆந்திராவில் பழமநேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர், சித்தூர் பக்கத்தில், அதில் உள்ள ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிக்கு இங்கேருந்து நாங்கள் கொடுத்தோம். எல்லா ப்ராடக்ட்டுமே அனுப்பிச்சோம். அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பாராட்டியிருக்காங்க. இப்போ அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மல்டிகிரைன் மிக்ஸு. மல்டிகிரைன் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு பொருட்கள் இருக்குது இதில். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு பொருட்கள் வந்து தானிய வகைகள், சிறுதானியங்கள், பயறு வகைகள், ஸ்பைசஸ் அதாவது இது சுக்கு, ஏலக்காய், அப்புறம் போக ஹெர்பல், இதெல்லாம் கலந்த ஒரு இருபத்தி நாலு பொருட்கள் கலந்த ஹெல்த் மிக்ஸு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து ஆளி விதை நாங்கள் இதில் கொடுத்துருக்குறோம், அமுக்குறாங்கிழங்கும் கொடுத்துருக்குறோம், அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்பைரலினாவும் கொடுத்துருக்குறோம். இந்த மல்டிகிரைன் மிக்ஸில் மொத்தம் இருபத்தி நாலு பொருட்களில் எதுக்கு அமுக்குறாங்கிழங்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரிலாம் உண்டாகும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம அந்த மாதிரி அமுக்குறாங்கிழங்கு கொடுத்துருக்குறோம், ஸ்பைரலினா கொடுத்துருக்குறோம். ஆளி விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் உள்ள அந்த கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ்லாம் இருக்கிறதுனால இதுகெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி நாலு பொருட்களாக நாங்கள் சேர்த்து இந்த மல்டிகிரைன் மிக்ஸை இப்போ இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் மார்க்கெட்டுக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு கூழ் மாதிரி காய்ச்சி சாப்பிட்லாம். இதில் வந்து இனிப்பு இருக்காது. அப்போ சக்கரை நோயாளிகள் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இதை உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரையை சேர்த்து அவங்களுக்கு விருப்பப்பட்டால் பால் கொடுக்கலாம். பால் கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிட்டத்தட்ட பருத்தி பால் மாதிரி இருக்கும். இப்போ இது போக எல்லாருமே ஹெல்த் மிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜீனி கலந்தது தான் ஹெல்த் மிக்ஸு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, இருக்குது மார்க்கெட்டில். நாட்டு சர்க்கரை கலந்தது வந்து இல்லை. இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை கலந்த ஹெல்த் மிக்ஸ் இது. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இது கூழ் மாதிரி காய்ச்சி சாப்பிட்ணுன்னு இது அவசியம் இல்லை. இது வந்து ஒரு டம்ளருக்கு மூணு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் அப்படியே ஆற்றலாம், ஆற்றி அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறையா பேர் விரும்புகிறாங்க, எங்களுக்கு இப்படி தான் வேணும், எங்களால் கூழ் காய்ச்சி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த் மிக்ஸ் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அப்புறம் இதெல்லாம் போக பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு நம்பிக்கை வராது, இவ்வளோ பொருளை அவங்க சேர்த்துருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வராது. அதுக்காக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, இந்த இருபத்தி மூணு பொருட்கள், இதுலலாம் இருபத்தி நாலு பொருட்கள் வரும். இதில் வந்து ஸ்பைரலினா மாத்திரம் ஒன்று வராது. வராமல் இந்த மாதிரி கிட்டா ஒன்று கொடுக்குறோம். இது வந்து அவங்க வாங்கி அரைச்சி அவங்க பயன்படுத்திக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, நம்ம வாங்கி கண் முன்னாடி பார்த்தோம், அரைச்சோம், சாப்பிட்டோம் அப்படின்னு. இப்போ இதில் வந்து அவங்க உண்மையிலேயே கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். அதுக்காண்டு அந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸில் அந்த மாதிரி ஒரு மூணு இது மூணு விதமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அல்வா மிக்ஸு. இது வந்து திணை அல்வா மிக்ஸ். இது இது இப்போ நாங்களாக டெவலப் பண்ணது. இது நாட்டு சக்கரை தான், வேறு ஜீனி வராது. இனிப்பு இனிப்பு எல்லாமே இருக்கும். இது நீங்கள் ஒரு வடைச்சட்டியில் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி போட்டு நீங்கள் தண்ணியை ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிட்டு அந்த வடைச்சட்டியில் நீங்கள் ஒட்டாத அளவுக்கு கரண்டியை வச்சு நெய் மாத்திரம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்தில் அல்வா ரெடி ஆயிரும். இப்போ எங்கள் பொருளை எதுலையுமே ப்ரிசர்வேட்டிவ் இருக்காது. இப்போ இதுலேயும் கிடையாது. எதுக்கு சின்ன பாக்கெட்டாக போட்டிருக்கோம் அப்படின்னா, இது ஓப்பன் பண்ணி பண்ணிங்கன்னா உடனே காலி பண்ணுற அளவுக்கு. இப்போ இது வந்து அரை கிலோ முக்கால் கிலோன்னு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, ஏன்னா இது ஒரு நாளில் காலி பண்ணணும், ப்ரிசர்வேட்டிவ் கொடுக்காதனால காலி பண்ணணும், இல்லாட்டினா கெட்டு போயிடும், வேஸ்ட் ஆயிருங்கிறக்கான தான் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பேக்காக போட்டிருக்கோம்.
மரச்சக்கு ஆயில் வந்து இந்த மிஷின் வச்சுருக்கோம். அதுக்கு அதுக்கு பேரே வந்து நம்ம திருவள்ளூர் பேர் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் அதுக்கு. ஸோ இதில் இதில் முக்கியமான என்னன்னாக்கா, இப்போ எல்லாத்தையும் நமக்கு பிரச்சனை வருது வந்து எண்ணெய் தான். அதுக்கு நிறையா பேர் நல்ல எண்ணெய் ரொம்ப நல்லா செய்கிறாங்க. ஆனால் திருப்பி அதிலே கூட நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எப்படின்னாக்கா நம்ம கூட இதே மாதிரி வந்து மரச்சக்கு ஆயில், ஏன்னா இது வந்து நம்ம இத்தனை வியாதிக்கு வரத்துக்கு காரணம் வந்து என்னன்னாக்கா நமக்கு வந்து ஆயில் தான். ஸோ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி எடுத்தோம் ஆயில், மரத்துலேயே ஆ இந்த மரச்சக்கிலே ஆட்டி தான் எடுத்தோம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம மாட்டை போய் இது பண்ணாங்க. இப்போ வந்து மிஷின் அதே தான் இதுக்கு. ஸோ நம்ம எடுத்துனே இருக்கோம். இது நிறையா பேர் கற்றுக் கொடுக்குறோம். இந்த மாதிரி இன்னும் இயற்கையில் வந்து நம்ம வந்து விளையாடக்கூடாது. இயற்கை கூட அகேன்ஸ்டாக நம்ம இருந்துச்சுன்னா பிரச்சனை வருது. நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அதே தான் நம்ம பண்ணுறோம். வேறு புதுசாக நம்ம ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணல, புதுசாக நம்ம கண்டுபிடிக்கல, ஒன்றுமே பண்ணல. முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அதுதான் இப்போ பண்ணுறோம். இப்போ இங்கே என்ன பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சின்ன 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 இடத்துல வந்து நம்ம அந்த தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து அந்த கடலை எண்ணெய், அப்புறம் எள், இது வந்து நம்ம அரைக்கிறோம். இதே என்னன்னாக்கா நம்ம எதிர்க்கு, அதான் வந்து கஸ்டமருக்கு வந்தாக்கா எதிர்க்கு அரைச்சிட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ணுறது கிடையாது. எதிர்க்கு அரைக்கிறோம். நாங்கள் பாட்டில் பாட்டிலாக பேக் பண்ணிவிட்டு அதில் வந்து அடுக்கிட்டு அது எதுவுமே பண்ணலை.
ஸோ வந்து என்னன்னாக்கா நமக்கு வந்து அப்படியே வந்து அரைக்கணும். யார் என்ன கேட்டோம்னா அரைச்சி கொடுக்கணுமா, அரைச்சி கூட கொடுக்குறோம். அவங்க வந்து எப்படி மினிமம் என்னன்னாக்கா அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ இருக்கணும் அது இந்த மிஷினில். ஆனால் இந்த இந்த மிஷினில் இருக்குனாக்கா இருபது கிலோ தான் இதில் போட முடியும். ஸோ இதில் வந்து இரு இப்போ போட்டாச்சுன்னா நம்ம அப்படியே வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம கடலை போடுறோம், கொஞ்சம் லேசாக வந்து தண்ணி போடுறோம், த தண்ணி போடுறோம். போட்டாச்சுனாக்கா நம்ம அரைச்சி அரைச்சி கொடுக்குறோம். அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதனாக்கா கொஞ்சம் ஏதாவது தண்ணி போட்டால் தான் இருக்குது. இதில் வந்து பெரிய டெக்னிக்கு அதுக்கு இது ஒன்றுமே கிடையாது. அது வந்து அரைச்சிட்டு அப்படியே கொடுத்தாச்சுன்னா இது வந்து என்ன இயற்கை இயற்கையில் நம்ம க கிட்டத்தட்ட இருக்கிறதுல வந்து கடலை எண்ணெய் தான் அது. அவ்வளோ வந்து என்னன்னாக்கா அப்படியே அரைச்சிட்டு நம்ம வந்து இதில் கொடுத்துறோம். அதுக்கு இது நான் ஒரு பேட்ச் அரைக்கிறதுக்கு எப்படி பார்த்தோன்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் இது வந்து ஹீட்டு ஆகவே ஆகாது. இது வந்து நான் வெளியில் நம்ம பண்ணுறது வந்து ஹீட்டு ஜாஸ்தியாகுது. இப்போ வந்து அவங்க என்ன கையில் தான் பண்ணுறாங்க. கையில் தள்ளும்போது நமக்கு என்னென்னா எந்த விதமான ஹீட் ஆகாது. அவங்க நம்ம ரீஃபைண்டு பண்ணும்போது வெறும் சக்கை தான் இருக்கும். அந்த சக்கையை சாப்பிட்டு நமக்கு வியாதி தான் வரும். ஸோ இதில் வந்து மொத்த நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னாக்கா லாஸே கிடையாது, ஹீட்டே ஆகாது. முப்பது டிகிரிக்கு மேலே வந்து இது போவே போகவே போகாது. அப்புறம் பார்த்தோன்னா இது வந்து விஓ சிதம்பரம் பிள்ளை, இது நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர் எல்லாத்துக்கும் தெ தெரியும். அது அவர் வந்து என்ன பண்ணுறாக்கா அவருக்கு வந்து கட்சியில் வந்து என்ன அவங்க வந்து ரெண்டு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அவர் தமிழ் அவ்வளோ ஃப்ரீடம் ஃபைட்டர் நிறையா பேருக்கு அதை தெரியாது. அவங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் போட்டுட்டு அவர் வந்து செக்க மாடுக்கு பதிலே மாடுக்கு பதிலே வந்து அவங்க வந்து என்ன சொன்னால் மாடுக்கு பதிலே அவர் கட்டிட்டு ஓட்டியிருக்காரு. ஸோ அவ்வளோ எவ்வளோ முக்கியமான இருக்குது. நிறைய பேர் நம்மளுக்கு எல்லாம் தெரிய தெரியல. ஸோ அதோடு வந்து அவங்களுக்கு தெரியணும் ஒரு தமிழனை எவ்வளோ தூரம் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இருக்கிறது இந்த ஃப்ரீடம் ஃபைட்டில் வந்து விஓசி சிதம்பரம் பிள்ளை தான் இருக்கிறதுலே முக்கியமான வந்து டபுள் ஆயில் இந்த ஆயில் தான் டபுளாக கொடுத்துருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஜெயிலில் வந்து வச்சுட்டு அவருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இது இருக்கனால எல்லாரும் தெரியணும் சொல்லிட்டு வந்து அவரோட அந்த ப படம் வச்சுருக்கோம். அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா ராஜராஜன் இப்போ இந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜன் சொல் அவர் தான் என்ன சொல்கிறோம் தமிழில் வந்து பேர் அரசன். உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய ஒரு தமிழன் வந்து நாடு வந்து ஆள் இருக்காரு. இவருக்கு மேலே நாடே கிடையாது. ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தாச்சுனாக்கா அவருக்கு வந்து ஒரு ஒரு சிலையே கிடையாது. இவ்வளோ வந்து பெரிய வந்து தமிழ் பேரரசன் இங்கே நம்ம இதில் எந்திருக்கிறார். ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் தெரியணும். அது வந்து அப்புறம் வந்து இது செம்பாக்கம் ராமன் பிள்ளை, அவர் ஒரு தமிழன். அவர் வந்து ஜெய ஹிந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது பண்ணார் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு தமிழன் தான் காரணம். நம்மளுக்கு நிறையா பேருக்கு வந்து அவருடைய பேரே தரல. ஸோ இது வந்து தெ தெரியணும் எல்லாத்துக்கும். ஸோ இது வந்து என்னன்னாக்கா மரம் செக்கம் இதுதான் இருக்குது. ஆனால் வந்து இது என்னன்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு தமிழனை பற்றி எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுருக்குறாங்க. முல்லை பெரியார் டேம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாலே வந்து யார் இருந்தார்? அவர் இந்த கல்ல ஜான் பின்னாருக்கு வந்து எவ்வளோ பெரிய வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கும்பிடுறாங்க. அந்த அந்த டேம் பக்கத்தில் வந்து எத்தனை பேருக்கு அவரை வந்து என்ன பண்ணியிருக்காரு, வேலைக்கார் கொடுத்துருக்கா. அதுக்கு யார், அதுக்கு காரணம் யாருனாக்கா இவர் தான். நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து மறந்துட்டோம். அது வந்து எல்லாரும் தெரியும். இத்தனை பேர் இன்றைக்கி வந்து அந்த ஊர்க்காரங்க வந்து இவர் வச்சுட்டு வந்து போகிற வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணுறாங்க. இது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம். பெரியார் டேம்னா எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து அதுக்கு பின்னால் யார் இருந்தார், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாரு, அதுவும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இப்போ தான் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அந்த யூகேல வந்து ஒரு சிலை வைக்கிறாங்க. பரவாயில்ல, நல்லது. ஒரு அவங்க கொண்டாடினாங்க அட்லீஸ்ட் வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி இங்கே கூட வச்சாச்சுனாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதுக்கு.